வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்களோட ஆணவம் திமிரு எல்லாமே இப்போ அடியோட ஒளிய போகுதுங்க. கரெக்டா நம்ம தலைவன் வேற லெவல்ல காத்து நான் பூசியே தீருவேன், நான் விட மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு போய் எப்படியோ ஒரு வழியா தட்டு தடுமாறி வயிற்ற தொடுறாங்க. அப்பதான் பாரு வயிறு சின்னசா இருக்கு, என்னடா வயிற்றுல ஒட்டின்னு இருக்கு, ஆறு மாசம் ஆகுது வயிற்றுல புள்ளைய காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்குன்னு ஆயிட்டு, ஐயோ அஞ்சலி என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பக்குன்னு திக்குன்னு ஒரு ரியாக்ஷன் கூட உடனே டக்குன்னு பெட்ல இருந்து அப்படியே சும்மா அந்த வயிற்றுக்கு போடுறாங்களே தொப்பை தெரிய அமுக்கிறதுக்கு, ஆனா இவங்க தொப்பை தெருத்துக்கு போடுறாங்க. அதை எடுத்து உடனே நம்ம தலைவி வேற லெவல்ல தூக்கி ஜானகி ஆட்ட, டே கார்த்தி என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏ அஞ்சலி என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஐயோ கார்த்தி என்ன மன்னிச்சிருங்க, டாக்டர் சொல்லிட்டாங்க என்னால எப்பவுமே குழந்தை பிறக்க முடியாதான் அப்படின்னு சொல்லிட்டு, அடிப்பாவி நீ இலக்கியவ மலடி மலடின்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல நீ அந்த மாதிரி மாறிட்டே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமா நான் எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணனோ அது எல்லாமே என்ன வந்து இப்படி சேர்ந்துருச்சு, எனக்கு வேற வழி தெரியல கார்த்தி, உங்ககிட்ட உண்மையா சொல்லவும் முடியல, பொய்யா நடிக்கவும் முடியல, நான் அணு அணுவா செத்துன்னு இருந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பர்ஃபார்மன்ஸை போட ஆரம்பிக்கிறாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா அஞ்சலியே அடி அடி நடிச்சு ஒழுங்கு மரியாதை நீயே அந்த வீட்டை விட்டு போயிருன்னு சொல்லிட்டு சொல்ல இருக்கும் போது திடீர்னு இலக்கியா அந்த மாஸ் என்ட்ரி கொடுக்க அந்த இடத்துல பைரவி வந்து ஒரு பக்கம் நோனி கதை நொன்ன கதை சொந்த கதை சோக கதை எல்லாத்தையுமே பேசி இருக்க, இலக்கியா நீ எதுக்கு நீங்க வந்த ஒழுங்கு முறையா வெளியே போடி, உன்னாலதான் அஞ்சலியோட கர்ப்பமே இப்ப அஸ்திவாரத்துல ஆடி போச்சு, அவளை கொஞ்ச நேரத்துல அவ கர்வத்தை கழிச்சிட்டு போய் அப்படின்னு சொல்லிட்டு பலான ஒரு அடி போட்டு இந்த வீடியோவை கொஞ்சம் பாருன்னு சொல்லிட்டு காட்ட, அந்த அஞ்சலி வயித்துல ஒண்ணு இல்லைன்ற விஷயம் எல்லாமே தெரிய வந்து அதை பார்த்ததும் உடனே ஐயோ அஞ்சலி எனக்கே வச்ச பார்த்து அறிவிட்டு திருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பக்கம் பக்கு திக்குன்னு முழிக்க, என்னடா நடக்குது இங்க எல்லாமே முடிஞ்சடா அப்படின்னு சொல்லிட்டு சோகத்துல ஒரு பக்கம் ஆடி போய் அசந்து போய் ஓரமா உக்காந்துடுறாங்க. இதுக்கு மேல எதுவுமே பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை, நாம எதனா பேச முடியும்னா நம்ம டங்குவாரு டிங்குவாரு ஆயிருண்டா சாமியோ அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆயிடுறாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தலைவன் கௌதம் இருக்கார்ல, அவர் இருந்து கார்த்திக்கு போன் பண்ணி, கார்த்திக் நீ எதுக்கு கவலைப்படாத அண்ணா நான் இருக்கட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்ல, அண்ணா நீங்க விடுங்கண்ணா, இவெல்லாம் ஒரு ஆளை இவ்வளவு வீட்டுல வச்சுன்னு இருக்காங்க, என்னவே இத்தனை நாள் ஏமாத்தின்னு இருந்தாலும் என்கிட்ட அப்பவே அவ உண்மையை சொல்லியிருந்தா அவ கூடயே வச்சுன்னு இருந்திருப்பேன். ஆனா இவ எப்படியெல்லாம் அண்ணிய பேசினாலும் குழந்தை இல்லைன்னா யாரா இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியே போயிடணும்னு சொல்லிட்டு இவ தானே சொன்னா, அவளுக்கும் அதே ரூல்ஸ் தானே, ஒழுங்கு மரியாதை நீயா வீட்டை விட்டு வெளியே போயிரு, என்ன கழுத்தை பிடிச்சி தள்ள வச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு பேச, உடனே என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம ஒரு பக்கம் திரு திருன்னு முழிச்சுன்னு இருக்காங்க. குழப்பத்துல குழம்பி போயிட்டு ஆடி போய் அசந்து போய் நின்று இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க இருந்து எதுவுமே பேச முடியாம அஞ்சலியை போய் அவங்களும் ரெண்டு மூணு அடி அடிச்சிடுறாங்க. ஏ அஞ்சலி உன்னெல்லாம் ஒரு பொண்ணுன்னு நினைச்சு உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டியா, எனக்கு இதுவும் வேணும் என்ன வேணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாறு மாறும் ஒரு பக்கம் கிழிச்சு டங்குவாரு அருந்து போற மாதிரி ஒரு பக்கம் ஓட விடுறாங்க. சரி இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் உற்சாகமா இருக்கும், சந்தோஷமா இருக்கு. எப்படியோ ஒண்ணு டப்பா நான் பெற்ற இன்பத்தை இவ்வாறும் பெறும்போது அதை காணும் போது நம் மனது எவ்வளவு குளிர்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் ரொட்டனை ரொட்டைன் பிரச்சனை அந்த மாதிரி இந்த மாதிரி மாறி மாறி போயின்னு இருக்க இந்த சமயத்துல எந்த பிரச்சனை வராம இருக்குமாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. எல்லாத்துக்குமே ஒரு சூழ்நிலை ஒரு தத்துவம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுபடிதான் நடக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.